ஹேர் ஃபால் கண்ட்ரோல், முடி உதிர்தலை தடுக்கிறதுல ஒரு முக்கியமான விட்டமின் பயோட்டின், அதாவது விட்டமின் பி செவன். இந்த விட்டமின் பி செவன் நாம் சாப்பிட்ற சாப்பாடை சரியான முறையில் செரிக்க வைக்கிறதுக்கும் நம்மளுடைய இதயத்தையும் நம்மளுடைய நரம்பு மண்டலத்தையும் சீராக இயங்க வைக்கிறதுக்கும் சேர்த்து உதவுது. நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற சத்துக்கள் நம்ம உடம்புல ப்ராப்பராக போய் சேர்றதுக்கும் இந்த பயோட்டின் உதவி பண்ணுது. சர்க்கரை வியாதிக்காரங்களில் ஒரு சிலருக்கு இந்த அமிலேஸ் லைப்பேஸ் அளவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த அளவுகளை கட்டுப்படுத்துறதுலையும் பயோட்டின் ஒரு முக்கியமான ரோல் வகிக்குது. பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாளைக்கு முப்பது மைக்ரோகிராம்ஸ் பயோட்டின் கட்டாயம் தேவை. இந்த பயோட்டின் அப்படின்னு சொல்லப்படுற விட்டமின் பி செவன் மாமிச உணவுகள், முட்டை, காலிஃப்ளவர், அவகோடா, கேரட், பெர்ரிஸ் ஃபேமிலியை சேர்ந்த ஃப்ரூட்ஸு, மீன், காளான் இது எல்லாத்துலேயுமே கிடைக்கும். பயோட்டின் அளவுகள் நம்ம உடம்புல குறையும் பொழுது அது முதல்ல காமிக்கிற இடம் நம்மளுடைய தலைமுடி தான். அது வலுவிலிருந்து உடஞ்சி உதிர ஆரம்பிக்குது. நம்மளுடைய நகங்கள் பிரிட்டில் நெயில்ஸ்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பிரேக் ஆக ஆரம்பிக்குது. நம்மளுடைய ஸ்கின் ஒரு மாதிரி ட்ரை ஆகி ரொம்பவும் வர வரன்னு இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குது. இது எல்லாமே பயோட்டின் குறைபாடுனால வர்றது தான். பேலியோ உணவு முறையில் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி முடி கொட்டுதல் உணவு முறை ஆரம்பித்த கொஞ்ச நாள்லயே நடக்குது. அவங்களும் பயோட்டின் எடுக்கலாம். பயோட்டினை எப்பயுமே தனியாக எடுக்கிறத விட ஒரு சில amino acids, vitamin C, vitamin E, இரும்பு சத்து இதெல்லாம் கலந்து எடுக்கும்போது ஒரு முழுமையான பலன் தரும். குறிப்பாக முதிர் உதிரலை தடுக்கிறதுல இந்த மாதிரியான biotin, amino acids, vitamin E, vitamin A, vitamin C, இரும்பு சத்து இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவை ஒரு நல்ல பலன் கொடுக்கும். இந்த பேட்டர்ன் பால்னஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. பரம்பரையிலேயே ஒரு சிலருக்கு சின்ன வயசுல சொட்டை விழுந்துடும். அந்த மாதிரி சொட்டை விழுந்த தலையில பயோட்டின் சாப்பிட்டா முடி வளருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வளராது. ஒரு காரணத்தினால, அதாவது வயதின் காரணமாக பத்தொன்பது வயசுக்கு மேலே முப்பது வயசை தாண்டினதுக்கு அப்புறம் உடம்புல பயோட்டின் குறையும் பொழுது ஒரு முடி உதிர்தல் ஏற்படுது. அந்த மாதிரியான முடி உதிர்தலுக்கு பயோட்டின் ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். விரதம் இருக்கும் பொழுது முடி உதிருது. ஒரு உணவு முறையிலிருந்து இன்னொரு உணவு முறைக்கு மாறும் பொழுது முடி உதிருது. அதிகமான உடற்பயிற்சி செய்யும் பொழுது முடி உதிருது. இதுக்கெல்லாம் வந்து பயோட்டின் குறைபாடு காரணமாக இருக்கலாம். அவங்க இந்த மாதிரி biotin, amino acids, vitamin A, vitamin C, vitamin E, இரும்பு சத்து சேர்ந்த கலவையை சாப்பிட்றது நல்ல பலன் அளிக்கும். இந்த பேட்டர்ன் பால்னஸ் பரம்பரையாக வழுக்கையாக இருக்கிறவங்களுக்கு அது பெருசாக பலன் அளிக்காதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கடுமையான முடி உதிர்தல் இருக்குது, நான் பயோட்டின் எப்படி எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கிறது அப்படின்னா, பயோட்டின் டென் மில்லிகிராம் இருக்கணும் அந்த நீங்கள் சாப்பிட்ற சப்ளிமெண்ட்டில். அதோடு சேர்த்து சிறிதளவு இரும்பு சத்து, vitamin C, vitamin E, selenium, vitamin E, எல்லாமே சேர்ந்து இருக்கும் பொழுது அமினோ ஆசிட்ஸும் அதில் இருந்ததுன்னா அது நல்ல பலன் கொடுக்கும். ரொம்பவும் முடி கொட்டுது அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் முதல் ஒரு ஐம்பது நாட்களுக்கு காலையில் ஒன்றும் இரவு ஒன்றும் அவங்க சாப்பிடலாம். ஐம்பது நாட்கள் கடந்த பிறகு தினமும் ஒரு பயோட்டின் மாத்திரை எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப முடி உதிர்தல் ஒரு நார்மலாக தான் இருக்குது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை பயோட்டின் எடுத்தாலே போதும். ஆனால் இந்த பயோட்டினில் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதில் டென் மில்லிகிராம் இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாம் பயோட்டின் மாத்திரைகள் எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் உடல்நல கோளாறுக்காக வேறு ஏதாவது மாத்திரை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உணவு முறை ஆலோசகரையோ அல்லது உங்களுடைய மருத்துவரையோ கலந்து ஆலோசித்து அதுக்கேற்ற மாதிரி பயோட்டின் மாத்திரையை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. பயோட்டின்னு சொல்லப்படுற விட்டமின் பி செவன் முடி உதிர்தலுக்கு ஒரு நல்ல தீர்வாக தான் இருக்குது அப்படின்றது நம்ம அனுபவத்தில் தான் பார்த்துட்டு இருக்கோம். முடி உதிர்தலையும் தாண்டி நம் உடல் ஆரோக்கியத்துக்கும் அது நல்ல உதவி பண்ணுது.